மேடம், அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும்.
சரி, அனுப்புங்க.
ஆ okay madam. ஆ send பண்ணிட்டேன் மேடம்.
கதிர், ரூபாவதியோட போன் Hack ஆயிடுச்சு.
ஓகே.
இதுக்கப்புறம் அந்த ரூபாவதி போன்ல எந்த கால் வந்தாலும் எங்க போனாலும் நமக்கு தெரியாம போகாது.
ம் ம் ம்
இப்ப இன்டர்வியூ ஆரம்பிக்கலாமா?
ஆ okay madam. Arjun, camera ரெடியா?
ஆ,
ரோல் பண்ணிக்கோங்க.
ரோலிங்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க விஜய் லாவண்யா. இன்னைக்கு நம்ம வீரமங்கை நிகழ்ச்சியில நாம மீட் பண்ண போற சுப்பீரியர் பர்சனாலிட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ரூபவதி மேடம் தான் பார்க்க போறோம். ஹாய் மேம், ஃபர்ஸ்ட் உங்க பர்சனல் லைஃப் பத்தி தெரிஞ்சுக்கலாம். உங்க ஃபேமிலி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ஆக்சுவலா எனக்கு சொந்த ஊரு ஜெயங்கொண்டம் தான்.
ம்
ஆனா எங்க அப்பா அம்மா இங்க செட்டில் ஆயிட்டாங்க.
Okay ma'am.
கதிர், ஏதோ கால் வருது.
ஒரு நிமிஷம்,
Ah okay ma'am.
ஒரு முக்கியமான கால் பேசிடுறேன்.
Ah sure ma'am.
ஆ ஹலோ, சொல்லுங்க சார்.
எங்கே மேடம் ஸ்டேஷனில் இருக்கீங்க?
இல்ல சார், நான் வீட்ல தான் இருக்கேன்.
உங்களை நான் ஒரு முக்கியமான விஷயமா மீட் பண்ணணும்.
எப்போ சார்?
இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு முடியுமா?
ஓகே சார், நான் வந்துடுறேன்.
Okay madam, thank you.
சரி, Okay.
Thanks கதிர். இதை வச்சே இந்த கேஸ்ல என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
வெறும் thanks மட்டும்தானா?
வேற என்ன வேணும்?
இல்லை, ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, சாப்பாடு கீப்பாடு வாங்கி தர மாட்டீங்களா?
ஷோ, சாரி சாரி, வாங்க போலாம் வாங்க.
சரி ஓகே, இருங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டோம், அப்புறம் நம்ம ஒன்றாவே சாப்பிட போகிறோம்.
ஆ ம் சரி, ம் சரி ஓகே.
பில்லெல்லாம் ஏற்றி விட்டுற மாட்டோம், கவலைப்படாதீங்க.
ரொம்ப thanks Lavanya.
Madam, நீங்க thanks சொல்ல வேண்டியது கதிருக்கு தான். ஏன்னா நாங்க இங்க வந்ததே கதிர்க்காக தான். அது என்னமோ தெரியல மேடம், கதிர் இந்த ஹெல்ப்பை கேட்டதுமே எங்களால தட்ட முடியல.
ஹேய்.
கதிர், ஃப்ரெண்ட்ஷிப்போட பலம் என்னங்கிறத உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிரூபிச்சிட்டாங்க.